உளன் கோதில் குலத்தரங்கன் கோயில் பினா பிள்ளைகாள் ஏதவன் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோரெம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருட்கருணையினாலும் பரந்தரும் தெய்வநாயகி அம்மை உடனமர் சோழீஸ்வர பெருமானுடைய திருவருளாலும் இத்தலத்தில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு சிவலோகநாதர் பெருமான் திருவருளையும் 63 சந்தானாச்சாரியார் திருவருளையும் தருமையும் கமலையும் கிரிதமிற்கூடலும் திருநகராய் வீட்டிலிருந்து நம்மையெல்லாம் அருட்செங்கோல் செலுத்தி வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருக்கைலாய பரம்பரை தருமையாதீனம் நட்சத்திர குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னா திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி இந்த இனிய நிகழ்வினை தொடங்குகிறோம். நம் குருமணிகள் அடிக்கடி சொல்வதைப் போல இந்த நாள் ஒரு இனிய நாள். இந்த இனிய நாளில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நேற்றைய தினம் அடியனுடைய ஆசிரியர் பேசியிருந்தார்கள். அவர்கள் எண்ணினுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக 3 என்ற ஒரு எண்ணை பற்றி நேற்று ஐயா அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்தார்கள். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு எண்ணானது 18 என்ற எண்ணை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். 18 என்ற எண்ணும் சைவத்தில் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடிய ஒரு எண்ணாகும். இப்போ ஆகமங்களிலே 28 ஆகமங்களில் 18 ஆகமங்கள் ருத்ரபேத ஆகமங்கள் என்று சொல்லப்படுகின்றது. தமிழில் அதே போல மேல் கணக்கு கீழ்கணக்கு ஆகிய நூல்களின் எண்ணிக்கையும் 18. நமக்கு அறிவியலையும் மருத்துவத்தையும் கலைகளையும் நமக்கு அருளிய சித்தர்களின் எண்ணிக்கை 18, சிவகணங்களின் எண்ணிக்கை 18. இவ்வாறாக 18 என்பது சைவத்தின் ஒரு இன்றியமையாத எண்களில் 18ம் ஒன்று. அதன்படியே நமக்கு தேனார் திருவாசகமாக அருளி செய்த மாணிக்கவாசகருடைய திருவாசகத்தின் 18வது வரியாக அமைந்திருக்கக்கூடியது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்கிற அடியாகும். இந்த அடியினுடைய சாரம் என்ன என்று சொன்னால், ஒருவன் இறைவனை வணங்குவது அவரது முயற்சியால் மட்டும் நடப்பதல்ல, அது இறைவனின் பெருங்கருணை இருந்தால் மட்டுமே தான் அது சாத்தியமாகும் என்பது இதனுடைய ஒரு உட்பொருளாக உள்ளது. பொதுவாக நம் மனது என்ன நினைக்கும் என்று சொன்னால், ஒரு சாதாரணமான ஒரு அன்பர்கள், ஒரு மனிதர்களுடைய மனமானது என்ன நினைக்கும் என்று சொன்னால், ஒரு செயலை செய்யும் பொழுது ஆணவ மலத்தின் ஒரு அடையாளமாக ஆணவ மலமானது மறைத்து நான் செய்தேன், நான் இத்திருப்பணி செய்தேன், நான் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டேன், நான் என்ற ஒன்று நம்மை அறியாமலே முன்னால் வந்து வந்து நம்மை மறைத்து மறைத்து அதற்கான வழிகளை நமக்கு தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கும். ஸோ ஆனால் மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த நான் என்ற ஒன்றை முதலில் உடைக்கிறார். இந்த நான் என்ற ஒன்றை உடைத்து நான் என்ற ஒன்று கிடையாது, அந்த நான் என்று ஒன்று இருந்தாலும் அது இறைவனின் அருளால் தான் அது நிகழும் என்பதை கூறுகிறார். அவன் அனுமதியின்றி எதுவுமே நகராது. ஒரு காந்தமானது இரும்பை எவ்வாறு இழுக்கிறதோ அதுபோல இறைவனுடைய அருளானது நம்மை இழுத்தால் மாத்திரம் மட்டுமே இறைவனுடைய சன்னதிக்கு நம்மால் செல்ல முடியும். ஒரு குருவியானது வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறு பறக்கும் பொழுது அந்த குருவிக்கு இறக்கைகள் மட்டும் பத்தாது. அதுக்கு பதிலாக அது எதை சார்ந்து இருக்கும் என்று சொன்னால் காற்று என்ற ஒன்றை சார்ந்து இருக்கும். அதுபோலவே நமக்கு பக்தி என்ற ஒன்று நமக்கு மனதிற்குள் இருந்தாலும் அந்த பக்தியை நாம் செயல்படுத்துவதற்கு இறைவனுடைய அருள் என்னும் காற்று ஒன்று இருந்தால் மாத்திரமே அந்த பக்தியை நம்மால் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு நமக்கு அமையும். அது ஏன் குறிப்பாக அவன் தாழ் வணங்கி என்று மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னோம் எடுத்துக்கொண்டால், ஒரு மனிதனுடைய நம்ம மனிதனுடைய மலங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆணவம், கன்மம், மாயை உள்ளிட்ட மலங்களில் ஆணவ மலத்திற்கான இடமாக குறிப்பிடப்படுவது தலையாகும். நம்ம நார்மலாகவே பேசும்போது எப்படி சொல்லுவோம் அப்படின்னம்னா, அவருக்கு அந்த தலைகணம் வந்துருச்சு, அதனால தான் எதுவாக இருந்தாலும் நம்மளை கண்டுக்காம போகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம இயல்பாகவே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். ஸோ ஆணவ மலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா, அதோட இருப்பிடமாக நாம் சொல்லுவது தலை என்ற ஒரு இருப்பிடத்திலே ஆணவ மலமானது அமையும் என்பது ஒரு குறிப்பு உள்ளது. ஸோ அதனாலே அத்தலையினை நாம் இறைவனின் திருவடியில் வைத்து வணங்கும் பொழுது அந்த ஆணவ மலமானது இறைவனின் திருவடியின் கீழ் சென்று அழிந்துவிடும். எனவேதான் நாம் இறைவனின் திருவடியை நோக்கி திருவடியில் தலை வைத்து வணங்குவது என்பது ஒரு பெரும் முக்கியமான ஒரு நிகழ்வாக நமக்கு பார்க்கப்படுகிறது. உலகில் எத்தனையோ உறவுகள் நம்மை கைவிட்டாலும் இறைவன் திருவடிகள் ஒருபோதும் நம்மை என்றுமே கைவிடாது. அதுக்காகத்தான் அந்த காலத்துல வந்து பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அடி அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இறைவனுடைய திருவடி. அத்தனை உறவுகளும் ஒரு காலத்தில் நம்மை ஏதோ ஒரு வகையில் நம்மை விட்டு விலகிவிடும், அல்லது நம்மை விட்டு சென்றுவிடும், அல்லது நாம் அதனை விட்டு விலகிவிடுவோம். ஆனால் இறைவனின் திருவடியை பிடித்து கொண்டோமே ஆனால் இறைவன் நம்மை காத்து நமக்கு மற்ற எந்த விதமான துன்பமும் நேராமல் நமக்கு உண்டான நன்மைகளை நமக்கு தருவார்கள். இதனுடைய இன்னொரு சாராம்சம் என்ன என்று சொன்னால், அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று சொல்வது ஒரு வாசகமாக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் இதனை சற்று உற்று நோக்கி கவனித்தோம் என்று சொன்னால் நமது சமயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தத்துவமாகிய சரணாகதி தத்துவம். எல்லாம் நீயே தான், உன்னை தாண்டி இங்க எதுவும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை. அதாவது இறைவனை நோக்கி எல்லாமே நீ தான், நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சரணாகதி தத்துவத்தினுடைய அடிப்படை தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்பது. இப்போ ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறோம், இல்லை ஒரு நல்ல ஒரு தர்மம் செய்கிறோம் அப்படின்னம்னா அந்த செயல் வந்து நமக்கு நம்ம இந்த நல்லதெல்லாம் நம்ம மக்களுக்கு செய்யறோமே அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை என்றைக்குமே நம்ம மைண்டுக்குள்ள கொண்டுட்டு வரக்கூடாது. அது நம்ம சிறந்தவங்க அப்படிங்கிறதுனால அதனால தான் நம்மளால் இது செய்ய முடியுது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்ம மனசுக்குள்ள வரக்கூடாது. அதுக்கு பதிலாக இந்த செயலையெல்லாம் நமக்கு செய்வதற்கு நமக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்ததே இறைவன் தான் அப்படின்னு சொல்லி நாம் வந்து நினைத்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் மாணிக்க வாசகர் திரும்பவுமே இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னம்னா, நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று கூறுகிறார்கள். அதாவது இதனுடைய உட்பொருள் என்ன என்று சொன்னால், நான் தவம் செய்தேன், அதனால் சிவாய நம என்ற ஒரு மந்திரத்தை இறைவனிடமிருந்து பெற்று அதன் மூலம் பயனடைந்தேன் என்பதல்ல. இந்த இடத்தில் தவம் என்று எதை சொல்கிறார்கள் என்று சொன்னால் இறைவனுடைய அருள் என்பதை கூறுகிறார்கள். இறைவனுடைய அருளின் காரணமாக அடியேன் சிவாய நம என்ற ஒரு சொல்லை உபதேசமாக இறைவனிடமிருந்து பெற்றதாக மாணிக்கவாசகர் பெருமான் கூறுகிறார்கள்.
இறைவனை தேடி எங்கும் ஓட வேண்டியது இல்லை. இறைவன் நமக்குள்ளே தான் இருக்கிறார். எனவே அவன் அருளை கண்ணாக காணின் என்று அப்பர் பெருமான் பொது திருப்பகுதியில் பதிவு செய்துள்ளார்கள். வாழ்வில் துன்பம் நேரும் போது இறைவா உன் அருள் எங்கே என்று நாம் கேட்கிறோம். ஆனால் அந்த துன்பத்திலும் நாம் கலங்காமல் அதனை சமாளித்து நிற்கும் போது அதற்கான பலன், அந்த ஒரு தைரியத்தை கொடுத்ததே இறைவன் தான் என்பதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பர்களே, அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வரிகளை தினமும் சிந்தித்து சிவபுராணத்தை தினமும் ஓதி நம்மிடம் உள்ள நான் என்ற அந்த ஆணவ மலம் உள்ளிட்ட அனைத்து மலங்களையும் இறைவனிடத்தில் இழந்து அவன் என்ற ஒன்றை நாம் உறுதியாக பிடித்து கொண்டு அவன் அருளை பெறுவதற்காக முயல்வோம். கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒவ்வொன்றை ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் காட்டுவதும் காட்டி மறைப்பதும் கண்ணுதல்வன் முன்ன வைத்த ஏட்டின்படி என்றீரு என்ற தருமையாதீன குருமகா சன்னிதானங்களுடைய குருமுதல்வர் திரு குருஞான சம்பந்த பெருமானுடைய அந்த வரிகளை சிந்தித்து இந்த அரிய வாய்ப்பினை அடியேனுக்கு அளித்த ஐயா அவர்களுக்கும் இதுகாரும் கேட்ட அனைத்து அன்பர் ஆன்றோர் பெருமக்களுக்கும் சான்றோர் பெருமக்களுக்கும் அனைவரையும் வணங்கி இந்த உரையினை அடியேன் நிறைவு செய்கிறேன். சிவா.
திருச்சிற்றம்பலம். அன்பர் பெருமக்களே, ரொம்ப நம்முடைய தம்பி அவர்கள் சுருக்கமாக நீ சொல்லிட்டாரு.